என் செல்ல குழந்தையே, இன்று வளர்பிறை சஷ்டி நாளல்லவா? இன்று இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருள் உன்னுடைய இல்லத்தில் இருந்து விட்டால் போதும். அது மட்டுமல்ல, இன்று இந்த தேதியையும் நீ ஒரு முறை பார்த்து விட்டால் போதும். சர்வ நிச்சயமாக உன்னால் நம்ப முடியாத பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். முதலில் இந்த தேதியை காண வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த நாளில் நான் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த தேதியானது மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இரண்டு மூன்று நான்கு ஐந்து என்ற எண்களை நாம் இந்த தேதியில் தொடர்ச்சியாக காண முடிகின்றது. சட்டென்று இந்த தேதியை பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு எண்ணம் உருவாகும் அல்லவா, ஏதோ ஒன்று வித்தியாசமாக இருக்கிறது என்று. அப்படித்தான் இந்த நாள் உன் கண்ணில் பட்டது என்றால் நிச்சயமாக உன்னால் நம்ப முடியாத அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு வாழ்க்கையில் ஒரு உண்மையை சொல்ல நினைக்கும் பொழுதெல்லாம் இது போன்ற சில நேரங்கள் வந்து வாய்க்கும். அப்படித்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் நினைத்து விட்டேன். உன்னோடு இருந்து உன் வெற்றியை நான் உறுதி செய்ய வேண்டும் என்கின்ற முடிவுக்கு நான் வந்துவிட்டேன். நான் இருந்து நடத்துவதை நீ தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை உன்னால் சரியாக தெளிவில் கொள்ள முடியும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு நடத்துவதை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னால் சரியாக உணர முடியும். என் குழந்தையே, இன்று வளர்பிறை சஷ்டி நாள், முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை இன்று இரவுக்குள் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்திற்குள் நீ கொண்டு வந்து விட வேண்டும். எப்பேற்பட்ட இன்னல்களும் எப்பேற்பட்ட சோதனைகளும் உன்னை சூழ்ந்து வந்து கொண்டிருந்த பொழுதெல்லாம் உன்னை காப்பாற்ற அந்த தெய்வம் முருகப்பெருமான் வந்து நின்றார் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு சில விஷயங்கள் நாம் சரியாக இந்த வாழ்க்கையில் செய்யும் பொழுது நமக்கான பலன்களும் கைமேல் கூடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். வாழ்க்கை சட்டென்று உனக்கான புரிதலை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையை எப்பொழுதும் முருகப்பெருமானினுடைய வேலையும் மயிலையும் தொழுகின்ற என் குழந்தை, ஓம் சரவணபவ என்ற அவரினுடைய நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இருக்கின்ற என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் உன் மனதில் தோன்றுகின்ற உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ கேட்பதற்கு முன்பாகவே அவர் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ, நான் இருந்து உனக்கு என்ன தர நினைக்கின்றேனோ அதையெல்லாம் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? கந்தனின் அருள் ஒருவருக்கு கிடைப்பது என்ன எளிதான விஷயமா? எந்த தெய்வத்தின் அருளையும் அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் யாராலும் பெற்றுவிட முடியாது. அத்தனை தெய்வங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கான நன்மைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் ஒற்றை நொடியில் உன் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் சர்வ நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத சூழ்நிலைகளும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் இந்த வாழ்க்கையாக மாறப்போவதை என் குழந்தை நீ சரியாகத்தான் தெரிந்து கொள்ளப் போகிறாய். எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை நமக்கு எதையும் கொடுக்கவில்லையே என்று எண்ணி வருத்தப்பட்டதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் மாற்றிக்கொள்ள முடியும் என்றால் நிச்சயமாக அதற்கு தெய்வத்தின் அனுகிரகம் நமக்கு வேண்டுமல்லவா? நாம் நினைத்ததையெல்லாம் நம் வாழ்க்கையாக்கவும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாவற்றையும் நமக்கானதாக்கவும் நாம் எப்பொழுதும் உறுதியான எண்ணங்களோடு நிற்க வேண்டும். இதை ஒருபொழுதும் என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நிலை உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கான சந்தர்ப்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பது அத்தனையும் உனக்கே உனக்கானதாகவும் உன்னை சுற்றி வந்து உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதாகவும் இருக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வாழ்க்கை அவ்வளவு எளிதானது அல்ல, அவ்வளவு சுலபமானது அல்ல. யாரும் சட்டென்று கடந்து வருவதற்கு எல்லோரும் நடத்திவிடக்கூடிய விஷயங்களும் அல்ல. பல உண்மைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மறைந்து கிடக்கின்றது. பல உண்மைகள் இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற முடியாமல் மிகவும் தேக்கத்தில் நின்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த வராகி நான் சொல்வது போல கந்த பெருமானுக்கு உகந்த இந்த நாளில் நான் சொல்கின்ற விஷயத்தை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை பேரதிசயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நான் தருவதை யாராலும் உன் கைகளிலிருந்து பெறவும் முடியாது. ஒவ்வொரு நாளும் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நான் யோசிக்கிறேனோ அதையெல்லாம் என் குழந்தை நீ முழுமையான மனநிலையோடு என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எந்த ஒரு விஷயத்திலும் உறுதியாக இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு வேண்டும் என்கின்ற மனநிலையோடு நீ இருக்க வேண்டும். எதையெல்லாமும் நீ பெற்றாயிற்று. இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெற வேண்டும் என்று விரும்பினால் அதற்கு ஏற்றது போல எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருந்து விட்டால் அது போதும். நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நினைத்து நீ பெருமைப்படத்தான் போகின்றாய். எல்லாவற்றையுமே நாம் ஆசைப்பட்டதாக மாற்ற வேண்டும் என்று நினைப்பதும் இனி இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதை என்னவென்று உணர்வதும் எப்பொழுதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. நமக்கு கிடைக்கின்ற பொக்கிஷங்களை எல்லாம் எப்பொழுதும் தொலைக்க கூடாது. அதுபோல இன்று உனக்கு கிடைக்கின்ற இந்த செய்தியும் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்தான். என் குழந்தையை, முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான இந்த வளர்பிறை சஷ்டி நாளில் நான் சொல்வது போல உன்னுடைய இல்லத்திற்குள் முதலாவதாக விநாயக பெருமானுக்கு பிடித்த வெற்றிலையை கொண்டு வந்துவிடு. அதே நேரத்தில் இன்று சந்தனம், குங்குமம், திருநீறு என்று மங்களகரமான பொருட்களை எல்லாம் உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்து விட்டாயானால் நிச்சயமாக இன்று மிக பெரிய நல்லது நடந்தே தீரும். நல்ல நாளில் மங்களகரமான பொருட்கள் நம் இல்லம் தேடி வரும் பொழுது பல நன்மைகளும் நம்மை தொடர்ந்து வந்து நடக்கும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நம்மை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். எதையுமே எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நாம் ஆசைப்பட்டால் அத்தனையும் நம் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை உன்னால் உணர முடியும். உன்னோடு இருக்கின்ற உன் அம்மா உன்னை சுற்றி உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தந்து உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கட்டும்.
எதற்கும் கலங்காமல் இரு. எந்த நிலைக்கும் வேதனைப்படாமல் இரு. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற புரிதல் உனக்குள் வந்துவிட்டால் இனி அத்தனையுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களையும் உனக்குள் இருந்து நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்டமாக நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்துவிட்டது என்றால் இந்த சூழ்நிலைகள் அத்தனையுமே உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும். அதுபோல இன்று உனக்கு இந்த கந்தனின் அருளால் நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் உன் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ கேட்ட விஷயங்களை ஒரு முறைக்கு பல முறை நீ எண்ணினாலும் அந்த வேண்டுதலில் உனக்கு எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. நேரத்திற்கு தகுந்தாற்போல விருப்பங்களை மாற்றிக்கொள்வதும் நேரத்திற்கு தகுந்தாற்போல தான் நினைத்ததை மாற்றிக்கொள்வதும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை தனக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கூட கிடைக்காமல் செய்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களும் எப்பொழுதும் சரியானதாகத்தான் இருக்க வேண்டுமா என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எங்கு பார்த்தாலும் சுற்றி இருக்கின்றவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை மற்றவர்கள் மனதின் நோகும்படி சொல்லிவிடுகின்றார்கள். இந்த வார்த்தைகள் காலம் முழுவதும் நினைத்து நினைத்து உன்னை வேதனைப்பட வைக்கும். காலம் முழுவதும் யோசித்து யோசித்து உன்னை கண்ணீர் சிந்த வைக்கும். எப்படி இதனை மாற்ற முடியும் என்று தெரியாமல் என் குழந்தை நீ வருந்தி நின்று கொண்டிருப்பாய். இந்த வாழ்க்கையில் நம்மால் எப்படி மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்று யோசித்து யோசித்து மனம் வருத்தப்பட்டு நீ நின்று கொண்டிருப்பாய். இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை நீ உணர வேண்டும் என்று நினைப்பதற்கு நிச்சயமாகவே ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? அப்படித்தான் உன் மீது இருக்கின்ற ஒரு நம்பிக்கையினால் இந்த தாயானவள் இதனை உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் குழந்தையே, தெய்வங்களின் மீது அதிக அன்பு கொண்டும் தெய்வங்களின் மீது அதிக நம்பிக்கை கொண்டும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் உறுதியாக அடைந்து கொண்டிருக்கிறாய். நீ கொண்ட அன்பினால் தெய்வம் எப்பொழுதும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் நிச்சயமாக தெய்வம் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை செய்யாமல் விட்டுவிட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் இந்த வராகி உனக்கு தருகின்ற இந்த வார்த்தைகள் உன் மனதிற்குள் நிச்சயமாக நின்று உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்.
இந்த சஷ்டி நாளில் மட்டுமல்ல, எந்த நாளிலானாலும் நீ வணங்குகின்ற அந்த தெய்வங்களுக்கு உகந்த பொருட்களை கொண்டு வந்து சேர்த்து அவர்களை மனதார வழிபடும் பொழுது நீ அவர்களின் மீது வைத்திருக்கின்ற அன்பை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதுபோல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு சரியாக செய்து கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நடத்த வேண்டும் என்ற முடிவோடுதான் இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நடக்கும் என்கின்ற உறுதியினை உனக்கு நான் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதற்கெடுத்தாலும் கலங்கி நின்றது எல்லாம் போதும். இனிமேல் தைரியமாக துணிச்சலாக நாம் நிற்க வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா விஷயங்களுமே உன்னை வாழ வைக்கத்தான் போகிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கத்தான் செய்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இன்று இந்த நாளை உன்னுடைய நாளாக மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? கந்தனுக்கு பிடித்த இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக நினைத்த விஷயங்களை எல்லாம் நடத்தி முடித்திட வேண்டும். நீ நினைத்தால் மட்டுமே இங்கு எதுவும் சாத்தியம் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் அப்படியே உன் வாழ்க்கையாக மாற வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நீ எதையும் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எதையும் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், எல்லையற்ற சந்தோஷத்தையும் எல்லையற்ற பெருமகிழ்ச்சியையும் என்றுமே நீ உறுதி செய்திட முன்னே வந்து கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, உன் தாயானவள் சொன்ன வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, நிச்சயமாக நான் உன்னை நம்புகிறேன். நான் ஒரு விஷயத்தை சொன்னால் என் பிள்ளை ஒருபொழுதும் அதை தட்டி கழிக்காது என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் நான் என்றும் என்றென்றும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றேன். இனிமேலும் எதற்கும் வருந்தி கொண்டிருக்காமல் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களுக்கு உன்னை தயார்படுத்தி வைத்துக்கொள். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். எப்பொழுது நமக்கு ஓய்வெடுக்க நேரம் கிடைக்கும் என்று யோசிக்காதே. அதற்கான நேரமெல்லாம் நாம் இங்கிருந்து செல்கின்ற நேரத்தில்தான் இருக்கிறது என்பதனையும் சில நேரங்களில் சிலர் நமக்கு உணர்த்துகிறார்கள். சரி, என்ன நடந்தாலும் சரி, இன்று நான் சொன்னது எல்லாம் உன் இல்லத்தில் இருக்கட்டும். நிச்சயமாக உன் வெற்றி உனக்கே உனக்கானதாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.